அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னம ஸதகாத்து லில் ஃபுகராஇ வல் மசாகீனி வல் ஆமிலீன அலைஹா வல் முஅல்லஃபத்தி குலூபிஹிம் வல் முஅல்லஃபத்தி குலூபிஹிம் வஃபி ரிகாபி வல் காரிமீன் வஃபி சபீலில்லாஹ் வப்னி சபீல் ஃபரீதத்தம் மினல்லாஹ் வல்லாஹு அலீமுன் ஹக்கீம். ஆமன்னா பில்லா சதக்கல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். நிச்சயமாக ஜக்காத் என்கிற தர்மம் லில் ஃபுக்கரா ஃபக்கீர்களுக்கு இருக்கிறது, வல் மசாக்கின் மிஸ்கீன்களுக்கு இருக்கிறது, வல் ஆமிலீன அலைஹா ஜக்காத்தை வசூலிப்பவர்களுக்கு இருக்கிறது, வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும் இஸ்லாத்தின் பக்கம் இதயம் ஈர்க்கப்பட்டவர்களுக்கு இருக்கிறது, வஃபிர் ரிகாப் அடிமை தலையிலிருந்து உரிமை விடுவதில் இருக்கிறது, வல் காரிமீன் கடன்பட்டவர்களுக்கு இருக்கிறது ஜக்காத், வஃபி சபீலில்லா அல்லாஹுடைய பாதையிலே செல்லக்கூடியவர்களுக்கு இருக்கிறது, வபினி சபீல் வழிப்போக்கர்களுக்கு பயணிகளுக்கு இருக்கிறது. ஃபரிலத்தம் மினல்லாஹ் இது அல்லாஹ் விதித்திருக்கிற கடமையாக இருக்கிறது. வல்லாஹு அலீமுன் ஹக்கீம் அல்லாஹ் நன்கு அறிந்தவன், சிறந்த விவேகியாக இருக்கிறான். குர்ஆனிலே சூரா தௌபா 9ஆம் அத்தியாயத்திலே 60ஆம் வசனமாக இந்த வசனம் இடம்பெற்றிருக்கிறது. உலகம் பூராம் ஜக்காத் வழங்கப்படுகிறது என்றால் இஸ்லாமிய சமுதாயத்தினரால், இஸ்லாமிய செல்வந்தர்களால் இந்த ஆயத்து தான், இந்த வசனம்தான் முக்கிய காரணமாக இருக்கிறது. யார் யாருக்கு ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்கின்ற விவரத்தை இந்த வசனம் வெளியிடுகிறது. 8 சாராரை வெளியிடுகிறது. இந்த 8 சாராருக்கு நாம் முன்னுரிமை கொடுத்தாக வேண்டும் ஜக்காத்து விஷயத்தில். சொல்லப்போனால் இவர்களுக்குத்தான் நாம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். முதலாவதாக அல்லாஹ் சொல்கிறான் ஃபுகரா, ஃபக்கீர்கள். ஃபக்கீர்கள் என்றால் இந்த ஃபுகரா என்ற வார்த்தை ஃபுகார் என்ற வேர் சொல்லிலிருந்து எடுக்கப்பட்டது. கழுத்து எலும்பு என்பது அதனுடைய பொருளாகும். ஏழ்மையின் காரணமாக அவருடைய கழுத்து எலும்பே முறிந்து போயிருக்கிறது, மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற பொருளிலே ஃபுகரா என்கிற வார்த்தை உபயோகப்படுத்தப்படுகிறது. மசாக்கின் என்றால் சுக்கூனிலிருந்து எடுக்கப்பட்ட வார்த்தை. சுக்கூன் என்றால் அமைதி. அமைதி இல்லாமல் தவிக்கின்றவர்கள் மசாக்கின்கள். பொருளாதார வசதி இல்லை, உண்பதற்கு உணவு இல்லை, குடிக்க பானம் இல்லை, மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக மன அமைதி இல்லாமல் தவித்தவாறு இருக்கிறார்கள். எனவே மசாக்கின். மூன்றாவது சாரார் தான் இஸ்லாமிய அரசாங்கத்தால் ஜக்காத் வசூலிப்பதற்காக வேண்டி வசூலுக்கு ஏற்பாடானவர்கள், அவர்கள் ஏழைகளாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த ஜக்காத் தொகையை நாம் கொடுக்கலாம். செல்வந்தர்களுக்கும் கொடுக்கலாம். சில சமயம் செல்வந்தர்களே என்ன செய்வார்கள், வசூல் செய்து கொடுப்பார்கள். அவர்கள் விரும்பினால் கொடுக்கலாம், ஆனால் கூலியாக கொடுக்கக்கூடாது, சம்பளமாக கொடுக்கக்கூடாது. ஒரு வேலை செய்கிறார் என்பதற்காக வேண்டி, அவர்கள் சமுதாய பணியிலே ஈடுபடுகிறார் என்பதற்காக வேண்டி. அதே போன்று தான் வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும், புதிதாக இஸ்லாத்தை தழுவியிருக்கிறார்கள், அவர்கள் ஏழை எளியவர்களாக இருக்கிறார்கள், இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்கப்பட்டிருக்கிறார்கள், ஈர்க்கப்பட்ட நிலைமையிலே அவர்கள் ஏழ்மையிலே வறுமையில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதான் வல் முஅல்லஃபா குலூபுஹும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே அடிமைத்தலை இருந்தது. முகாத்தப் என்று சில பேர் இருந்தார்கள். முகாத்தப் என்றால் அவர்கள் தங்களுடைய எஜமானனிடத்திலே விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்திருப்பார்கள். குறிப்பிட்ட காலத்திலே நான் உங்களுக்கு ஒரு தொகை தீனார் திருகம் தந்து விடுகிறேன், அதற்கு பின்பு நான் விடுதலையாகி சென்று விடுவேன் என்று விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்திருப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசனம் இறக்குகிறான், அந்த விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்தவர்கள் விடுதலையாகுவதற்காக வேண்டி ஜக்காத் பணத்தை நீங்கள் கொடுக்கலாம். இது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் உள்ள ஒரு விஷயம். அதே போன்று வல் காரிமின், கடன் பட்டவர்கள் கடனை அடைக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள், திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய வீடுகளில் இருந்தவாறு குமுறி கொண்டிருக்கிறார்கள், வேதனையிலே ஆழ்ந்திருக்கிறார்கள், கொடுக்கலாம். வஃபி சபீலில்லா, அல்லாஹுடைய பாதையில, அல்லாஹுடைய பாதையில என்றால் அறப்போராளிகள், அறப்போர் புரியக்கூடியவர்கள், மார்க்க கல்வியை தேடக்கூடியவர்கள். சில பேருக்கு ஹஜ்ஜு செய்கின்ற வசதி இருந்து அந்த வசதி இல்லாமல் போய் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்ற ஆவலிலே அந்த வேட்கையில இருக்கிற போது அவர்களுக்கு கொடுக்கலாம். இதுதான் வஃபி சபீலில்லா. வபனி சபீல், வழிப்போக்கர்கள், பயணிகள், அவர்கள் வசதி படைத்தவர்களாக இருக்கலாம், ஆனால் தற்காலிகமான முறையில் அவருடைய கைகளிலே பணம் இல்லாமல் போய்விட்டது, சென்றடைய வேண்டிய இடத்திற்கும் சென்றடைய முடியவில்லை, அதே போன்று திரும்ப வேண்டிய இடத்திற்கும் தங்களுடைய தாயகங்களுக்கு தங்களுடைய இருப்பிடங்களுக்கும் திரும்ப முடியவில்லை. இவர்களுக்கும் நாம் கொடுக்கலாம், ஜக்காத் தொகையை செலவழிக்கலாம். நம்மிடத்துல பைத்துல் மால் இருக்கிறது. அந்த பைத்துல் மால் நிதியகத்திலிருந்து இந்த 8 சாராரில் யார் நம்மிடத்துல தங்களுடைய தேவைகளை முறையிடுகிறார்களோ அவர்களுக்கு நாம் கொடுக்கலாம். முடிவாக அல்லாஹ் சொல்கிறான், ஃபரீலத்தம் எனல்லா, இது நான் விதித்த கடமை என்று அல்லாஹ் சொல்கிறான். ஃபரீதத்தம் எனல்லா மிக முக்கியமான ஒரு வசனம். வல் ஆமிலீன அலைஹா என்றால் இஸ்லாமிய அரசாங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கூடிய சஃபீர்கள். ஒரு காலத்திலே நம்முடைய மிஸ்பாஹுத் அரபிக் கல்லூரி உள்ளிட்ட எத்தனையோ அரபிக் கல்லூரிகளுக்கு சஃபீர்கள் இருந்தார்கள், வசூலகர்கள் இருந்தார். காலனா அரையணா இப்படியெல்லாம் வசூல் செய்துவிட்டு வருவார்கள். 3 பேர் 4 பேர் வடுத்தூர்காரர்கள், மாங்குடிக்காரர்கள் எல்லாம் இருந்தார்கள்.
இப்போ இவர்களுக்கு அந்த பயண செலவு தரப்பட்டது, அவருடைய வாழ்வாதார செலவு தரப்பட்டது. இதயங்கள் இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்கப்பட்டவர்கள் என்றால் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், இப்போது இஸ்லாம் பலம் பெற்றுவிட்டது, சக்தி பெற்றதாக ஆகிவிட்டது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தது. இஸ்லாம் எப்போது பலம் பெற்றுவிட்டதோ, எனவே நாம் இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்கப்பட்டவர்களுக்கு ஜக்காத் கொடுப்பது கடமை அல்ல என்று இஜ்மாவும் இருக்கிறது. அதில் இஜ்மாவும் சஹாபாவும் இருக்கிறது. என்றாலும் அவர்கள் ஏழைகளாக இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். புதிதாக இஸ்லாத்தில் சேர்ந்த மௌலா இஸ்லாம் என்று நாம் கூறுகிறோம் அல்லவா, அவர்களுக்கு நாம் கொடுக்கலாம் என்பது. அதே போன்ற அடிமை தலையை உரிமை விடுவது என்பது இப்போது கிடையாது. வல் ஹாரிமின், கடன் பட்டவர்கள் முக்கியமாக நாம் கொடுக்க வேண்டும். அதாவது நியாயமான முறையிலே கடன் வாங்கியிருக்கிறார்கள், தப்பான வழிகளுக்காக வேண்டி அவர்கள் கடன் வாங்கவில்லை, ஆனால் கடனை செலுத்த முடியவில்லை. சொல்லப்போனால் இந்த ஃபுகராக்கள் மசாக்கின்களை விட இவர்களுக்கு நாம் முதலிடம் தர வேண்டும் என்று கிதாபில் எழுதியிருக்கிறார். என்ன காரணம்? சில சமயம் கடனை அடைக்க முடியாத ஒரு அவமானத்திலே ஏதாவது மாற்று வழி அவர்கள் தேடி விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பத்திரிகை செய்திகளை நாம் பார்க்கிறோமா இல்லையா? கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை குடும்பத்தோடு என்றெல்லாம் நாம் பார்க்கிறோமா இல்லையா? எனவே கிதாபுகளில் எழுதுகிறார்கள், இவ்வாறு உள்ளவர்களுக்கு நாம் முதலிடம் தர வேண்டும். யாராவது ஒருவர் நம்மிடத்தில் வந்து மனு கொடுக்கிறார், நான் இப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தில் இருக்கிறேன், இது ரகசியத்தை காக்கப்படுவதோடு நாம் விசாரிக்க வேண்டும், உண்மையிலே இவர் கடன் வாங்கியிருக்கிறாரா, யாராக இருந்தாலும் நாம் முழுமையாக விசாரித்து. அதே போலதான் அல்லாஹ்வுடைய பாதையிலே என்பதற்கு நாம் விளக்கம் சொன்னோம். மார்க்க கல்வி தேடக்கூடியவர்கள் ஏழை எளிய மாணவர்களாக இருக்கிறார்கள். நம்முடைய ஊர்களிலே நம்மிடத்தில் கேட்டுக்கொள்வார், ஹஜ்ரத், ஏழை மாணவர்கள் யாரும் இருந்தால் சொல்லுங்கள், நான் ஜக்காத் பணம் வைத்திருக்கிறேன், அவர்களுக்கு அந்த பாக்கெட் மணிக்கு பணம் தேவைப்படும், சாதாரணமாக அந்த இயல்பான செலவுகளுக்கு ட்ரெஸ் வாங்க வேண்டும், கிதாபுகள் வாங்க வேண்டும், நாம் ஜக்காத் தரலாம், தாராளமாக தரலாம். இதுதான் இது. அதே போன்று அறப்போர் புரியக்கூடியவர்களுக்கு நாம் கொடுக்கிறோம். இந்த ஹஜ் விஷயத்தையும் நாம் சொன்னோம். வபனி சபீல், வழிப்போக்கர்கள், எத்தனை பேர் முசாஃபிர்கள் வருகிறார்கள், கையிலே பணம் இல்லை, இது நிரந்தரமாக அவர்கள் கேட்க மாட்டார்கள், தற்காலிகமாக கேட்பார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அவர்கள் வசதி படைத்தவர்களாக இருந்தால் அவர்கள் பணம் வரவழைத்துக் கொள்வதற்கு வாய்ப்பு, ஜிபே மூலமாக வரவழைத்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லது வேறு யாரிடத்திலும் கடன் வாங்கியும் அவர்கள் தங்களுடைய பயணத்தை தொடர வாய்ப்பு இருக்கிறது. அவர்களுக்கு தர வேண்டிய அவசியம் இல்லை. முடியாத ஒரு சூழ்நிலையிலே இருக்கிறார். மொத்தம் 8 சாரார். மிக அற்புதமான ஒரு விஷயம். முஸ்லிம்கள் எல்லோருமே ஒரு தன்னிறைவோடு வாழ வேண்டும் என்று ஏற்படுத்தப்பட்ட ஐங்கடமைகளிலே ஒரு அற்புதமான கடமை தான் ஜக்காத்.
எல்லோரும் எல்லாம் பெற்று வளவாழ்வு வாழ வேண்டும் என்பதுதான் இந்த ஜக்காத்தினுடைய ஒரு அருமையான திட்டம். இது முஸ்லிம்கள் மட்டும் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை, முஸ்லிம்கள் மட்டும் இதை சிறப்பிக்கவில்லை, முஸ்லிம் அல்லாதவர்கள் இஸ்லாத்தில் மட்டும்தான், சரியத்தில் மட்டும்தான் இந்த ஜக்காத் இருக்கிறது. பணக்காரர்கள், வசதி படைத்தவர்கள், ஜக்காத் கடமையானவர்கள் ஏழைகளையும் அனுசரிக்க வேண்டும், ஆதரிக்க வேண்டும், எல்லோரும் எல்லா இன்பமும் பெற வேண்டும் என்கின்ற அந்த உன்னத நோக்கம். இதன் காரணமாகத்தான் யார் ஜக்காத்தை மறுக்கிறாரோ அவர் காஃபிராக ஆகிறார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதெல்லாம் ஜக்காத் தர வேண்டிய அவசியம் இல்லை, கிதாபுல எழுதி வைத்திருக்கிறார். அவர் முர்த்தத்தாக ஆகிறார். முர்த்தத்து என்றால் மதம் மாறியவர் என்பது பொருளாகும். அதாவது காரணம், இது அல்லாஹ் கடமையாக்கியிருக்கிறான், குர்ஆனிலே இது பற்றி போதிக்கப்பட்டிருக்கிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இது பற்றி அதிகம் அதிகம் வலியுறுத்தியிருக்கிறார். எந்த அளவுக்கு வலியுறுத்தியிருக்கிறார்கள் என்று கேட்டால், நாம் சில நாட்களுக்கு முன்னாலே கூட ஒரு வசனத்தை ஓதி காண்பித்தோமா இல்லையா? யார் தங்கம் வெள்ளியை சேகரித்துக் கொள்கிறார்களோ என்று ஒரு வசனம் வருகிறதா இல்லையா? அவர்களுக்கு கடுமையான தண்டனை உண்டு என்று அல்லாஹ் சொல்கிறார். ஜக்காத் கொடுக்காதவர்களுக்கு மறுமையிலே கடுமையான தண்டனை உண்டு மட்டுமல்ல, அன்பான பெருமக்களை, ஒரு விஷயத்தை நாம் என்றைக்கும் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு காலத்திலே சில பேர் ஓஹோ என்று வாழ்கிறார்கள், மிகப்பெரிய பணக்காரர்களாக செல்வந்தர்களாக வாழ்கிறார்கள். ஆனால் ஜக்காத்து கொடுக்காத நிலைமையில் அவர்கள் வாழ்ந்த காரணத்தினால் பிறகு போண்டியாகி விடுகிறார், திவாலாகி விடுகிறார். பல பேரை நாம் பார்க்கிறோம். நான் ஏன் ஜக்காத் கொடுக்க வேண்டும், நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம், நான் உழைத்து வியர்வை சிந்தி சம்பாதிச்ச பணம், நான் ஏன் கொடுக்க வேண்டும் என்று விதண்டாவாதம் பேசியவர்கள் பின்னால் அவர்கள் திவாலாகி விடுவதை நாம் பார்க்கிறோம். இது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எச்சரிக்கை செய்த ஒரு வார்னிங் பாயிண்ட். அதாவது பெருமானார் சொன்னார்கள், யாருக்கு ஜக்காத் கொடுக்க வாய்ப்பிருந்து ஜக்காத் கொடுக்கவில்லையோ அவரை பஞ்சம் தாக்கும் என்று சொன்னார். ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது. பஞ்சத்திற்கு அரபிலே சினீன் க சினி யூசுப் என்ற ஒரு வார்த்தை வருகிறது. பஞ்சம் தாக்கும். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். எனவே ஜக்காத்தினுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நாம் ரம்ஜான் மாதங்களிலே ஒரு 100க்கு 2.5% இந்த அளவுக்கு தங்கம் வெள்ளி இருந்தால், அது அதனுடைய பெருமானம் பணம் உள்ளதாக இருந்தால், நம்மிடத்துல 100க்கு 2.5, 1000க்கு 25, 10,000க்கு 250, 1,00,000க்கு 2,500 ரூபாய் ஒரு நகை இருக்கிறது என்றால், இதெல்லாம் நாம் ரம்ஜான் காலகட்டங்களில் பேசத்தான் செய்கிறோம். அந்த நகையினுடைய அந்த விலை மதிப்பு என்ன என்று பார்த்து நாம் கணக்கிட்டு கொடுக்கிற போது அந்த ஜக்காத் மூலமாக நம்முடைய செல்வம் தூய்மை அடைவது மட்டுமல்ல, நம்முடைய செல்வத்தில் ஒரு பெருக்கம் ஏற்படும், வளர்ச்சி ஏற்படும் என்கின்ற பல விஷயங்கள் கண்டிப்பாக ஜக்காத் கொடுப்பவர்கள் ஒருபோதும் நஷ்டமடையவே மாட்டார். எனவே இந்த அருமையான வசனம் சூரத்து தௌபாவிலே 60ஆம் வசனம். இந்த வசனத்தை என்றைக்கும் நாம் நினைவில் கொள்வோம். ஏழைகள் பணக்காரர்கள் என்கின்ற அந்த வேறுபாடு இல்லாமல் யார் ஏழைகளாக நம்முடைய உற்றாரில் இருப்பார்கள், உறவினர்கள் இருப்பார், அண்டை அயலார் இருப்பார், உம்மத்தாரில் இருப்பார்கள், நம்மால் இயன்ற அந்த ஜக்காத் பணத்தை தனியாக எடுத்து வைத்து யார் ஜக்காத்து பெற தகுதி உள்ளவர்கள் அவர்களுக்கு கொடுப்பதன் மூலமாக நாம் இறை கடமையை நிறைவேற்றி இறை பொருத்தத்தை பெறுவதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி.